வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. EVM என்கிற மோடியினுடைய ஆயுதம், பாஜகவினுடைய ஆயுதம் முழுக்க முழுக்க பாஜகவினரால் கட்டுப்படுத்தப்படுகிறதா என்கிற ஒரு கேள்வி மிகப்பெரிய ஹைப்போதசிஸாக இந்தியாவையே உலுக்கி கொண்டிருக்கிறது. சாமானிய மக்கள், சராசரியாக வாக்களிக்கக்கூடிய கடமை செய்யக்கூடியவர்கள் திரும்ப திரும்ப அந்த கேள்வியை தான் கேட்கிறார்கள். ஏன்னா ஓய்வு பெற்ற தேர்தல் ஆணையர் திரு SY Qureshi அவர்களில் தொடங்கி பலவிதமான இன்டலெக்ட்ஸ் தொடர்ந்து பல கேள்விகளை இந்த EVM குறித்து எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் ஒரு மிக மிக முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. BEL என்று சொல்லக்கூடிய இந்த EVM voting மிஷின்ஸை அதை வந்து மேனுஃபேக்சர் அண்ட் செய்வதும், அதே போல் பராமரிப்பது, சர்வீஸ் பண்ணுவது என்ற அத்தனையும் கட்டுப்படுத்தக்கூடிய இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனமாக இருக்கக்கூடிய பெல்லில் 7 டைரக்டர்ஸ் இருக்கிறார்கள். இவர்களில் 4 பேர் பாஜக காரர்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில், அதாவது EVM மிஷின்கள் எப்படி இயங்க வேண்டும், எப்படி கொள்முதல் செய்யப்பட வேண்டும், அதில் சர்வீஸ் பண்ணுறதுலேருந்து அத்தனையும் கட்டுப்படுத்தக்கூடிய நிறுவனத்தில் 7இல் 4 பேர் ப்ரப்போர்ஷனேட்டாக பார்த்தா மிக அதிகமாக வாக்களிக்கக்கூடிய எண்ணிக்கை. அதுக்குள்ளே ஏதாவது ஒரு கருத்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற 3 பேருக்கு அப்போ பவர் இல்லை. ஏன்னா 4 பேர் சொல்கிறது தான் ஜெயிக்குங்கிறதுனால பாஜகவினுடைய உறுப்பினராக இருந்து பாஜகவில் எம்எல்ஏவாக எம்பியாக நின்று தோத்து போய் கட்சியில் லெவலில் ஜெயிக்க முடியாத ஆட்களை எல்லாம் கொண்டு போய் இந்த நிறுவனத்தில் டைரக்டராக மோடி அரசு அப்பாயிண்ட் செய்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய EVM மிஷின்ஸை கட்டுப்படுத்துறாங்க இல்லை என்பதை தாண்டி நேரடியாக பாஜக காரர்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது என்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டை ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் அந்த பொதுத்துறை நிறுவனமே ஒப்புக்கொண்டிருக்கிறது என்பதுதான். இது தொடர்பாக பலவிதமான ஆவணங்கள் வெளியாகி இருக்கிறது. நம்முடைய கள ஆய்விலும் பல விஷயங்கள், குறிப்பாக இது சம்பந்தப்பட்டவர்கள் அவங்க எங்கவா இருந்தாங்க பாஜகங்கிற விஷயங்களை எல்லாம் நம்ம சில ஆதாரங்களோடு எடுத்து வந்திருக்கிறோம். பிரத்யேகமாக இந்த தகவலை Tamil Kural வெளியிடுகிறது. இப்போ எந்த அளவிற்கு EVM மிஷினை கட்டுப்படுத்தக்கூடிய அல்லது அதை பராமரிக்கக்கூடிய நிறுவனத்தில் பாஜக மயப்பட்டிருக்கிறது, காவி மயப்பட்டிருக்கிறது என்பதை விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் BEL, Bharat electronics limited, BEL அப்படிங்கிற அந்த நிறுவனத்துக்கு கடிதம் எழுதப்படுகிறது. இந்த கடிதத்தின்படி உங்கள் நிறுவனம், இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ்ங்கிற நிறுவனம் தான், பாரத் எலக்ட்ரானிக் லிமிடெட்ங்கிறது தான் இந்தியாவில் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனமாக இருந்து EVM எல்லாம் பார்த்துக்குது. இப்போ இதில் யார் யாரெல்லாம் டைரக்டர்ஸாக இருக்கிறார்கள், இதில் பார்த்தீங்கன்னா நியமிக்கப்படுகிற டைரக்டர்ஸ் அப்படின்னுட்டு பலரும் இருக்கிறாங்க. அப்படி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த லிஸ்ட்டை அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. நம்ம இதை பார்க்குறோம். டாக்டர் பொடலா வெங்கட பார்த்தசாரதி, PV Parthasarathy, இவர் வந்து 2024 டிசம்பர் வரைக்கும் இருக்கிறாரு. அதே போல் மிஸ்டர் கச்சாரியா மன்சுக் பாய் ஷம்ஜி பாய் அப்படிங்கிறவர், அவருக்கும் பதவிக்காலம். இவங்க எல்லாமே ஒரே காலத்தில் நியமிக்கப்பட்டவங்க. இந்த 2024 டிசம்பர் வரைக்கும் இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். மூன்றாவது என் சந்தோஷ்குமார், நான்காவது பிரஃபுல்லா குமார் சௌத்ரி, ஐந்தாவது டாக்டர் சிவநாத் யாதவ், ஆறாவது கோகுலன் பங்ககண்டி, மிஸ்ஸஸ் ஷியாமா சிங் என்கிற 7 பேர் தான் எங்களுடைய டைரக்டர்ஸாக இருக்கிறார்கள் அப்படின்னுட்டு குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த 7 பேர்ல எந்த 4 பேர் பாஜகவினர் அப்படிங்கிறத நம்ம பார்த்தரலாம். நல்லா கவனிக்கணும். இவிஎம்ஐ இன்றைக்கு மேனுஃபேக்சரர் கம் அதனுடைய சப்ளை செய்யக்கூடியவர்களாக இந்த நிறுவனம் இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். 7 பேருமே இண்டிபெண்ட் டைரக்டர்ஸ். நம்ம முதல்ல ஒவ்வொருவராக வரலாம். ஃபர்ஸ்ட் பேரு டாக்டர் போடலா வெங்கட பார்த்தசாரதி அல்லது PV Parthasarathy அப்படிங்கிறவர். இவர் ஒரு டாக்டர். அடிப்படையில் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டல் செயினே வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். என்னென்னவாக இருந்திருக்கிறார் அப்படின்னா பாஜகவினுடைய ஓபிசி விங்கினுடைய தேசிய செயலாளராக, நேஷனல் செக்ரட்டரியாக இருந்திருக்கிறார். அதே போல ஆந்திர பிரதேச பாஜக இருக்கு இல்லையா, இந்த ஆந்திர பிரதேச பாஜகவினுடைய முன்னாள் துணைத் தலைவராக அப்படிங்கிறதாகவும் இவர் இருந்திருக்கிறார். நம்ம என்ன பண்ண போறோம், மை நீட்டால வெப்சைட்ல இருக்கக்கூடிய அவருடைய அஃபிடவிட்டை பார்க்கிறோம். அதாவது அவர் தேர்தலில் நின்றிருக்கிறார் 2019ஆம் ஆண்டு லோக்சபா எலெக்ஷன்ல. என்ன பார்ட்டின்னு பாருங்க, பிஜேபி. பாஜகவினுடைய வேட்பாளராக PV Parthasarathy Kurnool மாவட்டத்தில் பாஜகவினுடைய வேட்பாளராக போட்டியிட்டவர் 2019 போட்டியிட்டு அவர் அந்த தேர்தலில் தோற்றிருக்கிறார். ஏன்னா வெற்றி பெற்றவருடைய லிஸ்ட்டை நம்ம பார்க்கும்போது 2019 சஞ்சீவ் குமார்னு சொல்லிட்டு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை சேர்ந்தவர் தான் ஜெயித்திருக்கிறார். இந்த அதாவது எலெக்ஷன்ல நின்று தோத்து போன பார்த்தசாரதி, PV Parthasarathy, Podala Venkata Parthasarathy இன்றைக்கு இவிஎம்ஐ உருவாக்கி அதனை வந்து உற்பத்தி செய்யறது, உருவாக்கி கூட இல்லை, உற்பத்தி செய்து கொண்டு போயிட்டு சப்ளை பண்ணக்கூடிய நிறுவனத்தினுடைய இண்டிபெண்டன்ட் டைரக்டராக இருக்கிறார். வெளிப்படையாக இது பாஜக இன்றைக்கு நம்முடைய அமைப்பு முறையின் மீது தொடுத்திருக்கக்கூடிய தாக்குதல் அப்படின்னு பார்க்குறோம். அவருடைய சைட் இருக்கு இல்லையா, அவருடைய சமூக வலைதள பக்கத்தை நம்ம பார்க்கும் பொழுது பொடல வெங்கட பார்த்தசாரதியினுடைய இதை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறோம். அஃப்கோர்ஸ் அவர் ஆந்திராக்காரர் அப்படிங்கிறதுனால அதை போட்டிருக்காப்புல. பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படிங்கிறது அந்த பக்கம் தெலுங்குலையும் அந்த பக்கம் ஹிந்திலையும் வச்சுருக்கிறாரு. ஃபோட்டோஸ் நம்ம பார்த்தோம்னா சென்ட்ரல் அவர் இருக்கார். ஒரு பக்கம் திரு நரேந்திர மோடி, திரு JP Nadda, இந்த பக்கம் அவங்களுடைய மாநில தலைவர்கள் அப்படிங்கிற மாதிரியான புகைப்படங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இது அவருடைய சமூக வலைதள கணக்கு. Partha dental skin hair clinic அதனுடைய சேர்மனாக, அது அவருடைய ப்ரொஃபஷன், அவர் வந்து ப்ரொஃபஷனலாகவே ஒரு மருத்துவர். அந்த மருத்துவர் பாஜகவிலிருந்து தேர்தலில் 2019 தோற்று போனவர் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது போக நடுவுல ஒரு பை எலெக்ஷனுக்கு இவரை இன்சார்ஜாகவும் போட்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருப்பதியில் நடந்த பை எலெக்ஷன் அப்படின்னு நினைக்கிறேன். அதனுடைய பார்த்தசாரதி ஆந்திர பிரதேசனுடைய பாஜக துணைத் தலைவர் என்பதை தாண்டி அசம்பிளி இன்சார்ஜ் திருப்பதி லோக்சபாக்கு நடந்த இடைத்தேர்தலில் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவர் அப்படிங்கிறதும் கூடுதல் தகவலாக பார்க்குறோம். ஸோ ஒரு பாஜகக்காரர் EVM தொடர்பாக அந்த நிறுவனத்தில் இருக்கிறார்னு பார்த்தோமா. இரண்டாவது நபர் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். கச்சாரியா மன்சுக் பாய் ஷம்ஜி பாய் அப்படிங்கிறவர் குஜராத்காரர். குஜராத்திலிருந்து வருகிறவர்களுக்கு மோடிஜி எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் கொடுப்பாரு. குஜராத்ல ராஜ்கோட் அப்படிங்கிற மாவட்டத்தில் அந்த மாநிலம் இல்ல மாவட்டத்தினுடைய தலைவராக இந்த மன்சுக் பாய் ஷம்ஜி பாய் கச்சாரியா அப்படிங்கிற அவர் வந்து இருந்திருக்கிறார். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்கிறார், இவர் கடந்த காலத்தில் எலெக்ஷன் நின்றுருக்காரா அப்படின்னா அதுவும் மைனேட்டால இருக்கிறது. பார்க்குறோம். மன்சுக் பாய் சம்ஜி பாய் கச்சாரியா, போர்பந்தர், மகாத்மா காந்தி பிறந்தார் இல்லையா, அந்த போர்பந்தர்ல பாஜக சார்பில் இவர் வேட்பாளராக போட்டியிட்டிருக்கிறார் 2009 நாடாளுமன்ற தேர்தலில் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த தேர்தலில் இவர் ஜெயித்தாரா அப்படின்னா ஜெயிக்கலை, அவர் தோல்வி அடைந்து விட்டார். அதுக்கான ஓட்ஸ் நம்ம பார்க்கும்போது காங்கிரஸ் ஜெயித்திருக்கிறது. அந்த 2009 தேர்தலில் சுமார் 3,29,000 வாக்குகள் வாங்கி இவரை விட 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. இவர் 2,89,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறார். போலானதில் 43% பாஜகவும் 49.87% வாங்கி 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் இவர் தோற்றிருக்கிறார். பாஜகவுக்காக உழைத்த அங்கே தலைவராக இருந்து அப்படிலாம் பண்ணதுனால EVM பார்த்துக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பை நம்முடைய மன்சுக் பாய் கச்சாபாய் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக அவருடைய ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி வரைக்கும் கூட ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேஸ்புக் பேஜாக இருக்கிறது. கீழேயும் அவர் தான், மேலேயும் அவர் தான். பட் அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் we have Bharatiya ஜனதாவினுடைய கொடி இருக்கிறது. அந்த காவியும் பச்சையும் கலந்த கொடி, அந்த தாமரை சின்னம், நம்ம தமிழிசையெல்லாம் மலர வச்சு ஆகணும்னாங்க இல்லையா, அது சாஃப் நிப்பத் அப்படிங்கிற மாதிரி ஏதோ எழுதியிருக்காங்க. விகாஸ் சஹி விகாஸ் அப்படின்னு ஏதோ ஹிந்தியில் எழுதியிருக்காங்க. நான் எழுத்து கூட்டி படித்தாலும் ஏதோ எழுதியிருக்காங்க. ஸோ அந்த மன்சுக் பாய் கச்சாரியாங்கிறவர் முழுக்க முழுக்க இன்றைக்கு அவர் EVM தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தின் இண்டிபெண்ட் டைரக்டராக பாஜகவின் சார்பில் போட்டியிட்டு தோற்று போன மன்சுக் பாய் கச்சாரியா அப்படிங்கிறவர் இருக்கிறார் என்பதற்கான ஆதாரமாக நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது பாஜகவின் சார்பில் EVM இது பண்ண அனுப்பியிருக்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தா டாக்டர் சிவநாத் யாதவ் அப்படிங்கிறவர் உத்தரப்பிரதேசக்காரர். அஃப்கோர்ஸ் அப்புறம் குஜராத்துக்கு கொடுத்துட்டு ஊபிக்கு கொடுக்கலன்னா மோடியே வெற்றி பெற்று தேர்தலில் ஜெயிக்க வச்சு அவரை பிரதமராக ஆக்க 2 முறை வாரணாசி தொகுதி அப்படிங்கிறத பார்க்குறோம். ஊபி தான் அவர்களுடைய ஹார்ட்கோர் ஹிந்தி லேண்டில் ஒரு முக்கியமான இடமாக இருக்கிறது. ஸோ அங்கேருந்து டாக்டர் சிவநாத் யாதவ் அவர்களுடைய இது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த சிவநாத் யாதவ் யார் அப்படிங்கிறத பார்க்கும்போது அவருடைய இதை சொல்லிட்டோம். உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசி அப்படிங்கிறது தான் பிரதமருடைய தொகுதியாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தினுடைய துணைத் தலைவராக, மாநில துணைத் தலைவராக இவர் கடந்த காலத்தில் பணியாற்றி இருக்கிறார். ஸோ இவர் எங்கே போட்டியிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது, அவர் என்ன பார்ட்டிக்கு போட்டிட்டு இருக்கிறாருன்னு பார்த்தா பாஜக ஆப்வியஸ்லி. 2007ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலில் இவர் போட்டியிட்டிருக்கிறார் பாஜக சார்பில் என்பதற்காக மைனேட்டால இருக்கக்கூடிய அவருடைய அந்த விஷயத்தை நம்ம இங்கே பகிர்ந்திருக்கிறோம். ஸோ இப்படிப்பட்டவராகத்தான் இவர் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் அது. அந்த தேர்தலில் அவர் ஜெயிச்சாரானா தோற்று போயிருக்கிறார். ஸோ யார் ஜெயிச்சா அப்படின்னா சமாஜ்வாதி பார்ட்டி அகிலேஷ் யாதவ் கட்சியைச் சேர்ந்த ஹாஜி அப்துல் சமத் அன்சாரி அப்படிங்கிறவர் தான். கிட்டத்தட்ட 2200 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள். ரெண்டாவது இடம் பாஜக, மூன்றாவது இடம் சுயேட்சை ஒருவர் போட்டி வேட்பாளராக இறங்கியிருப்பார். நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா CA Vijayaprakash குப்தான்னு BSPயை சேர்ந்தவர். ஐந்தாவதாக காங்கிரஸ் அப்படிங்கிறத தான் பார்க்க முடிகிறது. சுமார் 2200 வாக்கு வித்தியாசத்தில் 2007ஆம் ஆண்டு வாரணாசி, இன்னைக்கு மோடியினுடைய நாடாளுமன்ற தொகுதியாக இருக்கு இல்லையா, அதுல உள்ள இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் தோல்வியை சந்தித்திருக்கிறார். பாஜக சார்பில் போட்டியிட்டு தாமரை இதில் போட்டியிட்டு தோற்று போனவராக இவரை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது டாக்டர் சிவநாத் யாதவ். ஸோ தோற்றவருக்கான பொறுப்பு ரொம்ப கட்சிக்கு விசுவாசி அப்படிங்கிறதுனால அவருக்கான பொறுப்பை மோடிஜி பார்த்து பக்குவமாக கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் மூன்றாவது நபர். ஸோ நான்காவது இண்டிபெண்டன்ட் டைரக்டர் யாருன்னு நம்ம பார்க்கணும்னா மிஸ்ஸஸ் ஷியாமா சிங். ஷியாமா சிங்னு சொல்லக்கூடிய திருமதி ஷியாமா சிங் அவர்கள் பீகாரினுடைய துணைத் தலைவராக கடந்த காலத்தில் இவர் இருந்தவர். ஒன்று. ஸோ பாஜக வந்து ரொம்ப ரேராக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாநில பொறுப்புகள், மாவட்ட பொறுப்புகள், மாநில பொறுப்புகள்லேயே பெண்களுக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறத ரெப்ரசன்டேஷன் கொடுப்பாங்க. அவங்களுக்கு கேண்டிடேட்டாக சீட் எதுவும் கொடுத்த மாதிரி தெரியல. பட் அந்த மாதிரி ரொம்ப நாளாக பாஜகவில் இருந்திருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம டாக்டர் சிவநாத் யாதவ் இதுக்கு முன்னாடி சொன்னோம். அவருடைய சில ஃபோட்டோஸை பார்த்துட்டு திரும்ப ஷியாமா சிங் ரிட்டர்ன் வருவோம். சிவநாத் யாதவனுடைய அக்கௌண்ட் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். 2021 வரைக்கும் ஆக்டிவாக இருந்த அக்கௌண்ட்டாக இது இருக்கிறது. ஸோ அவருடைய அந்த ஃபேஸ்புக் பேஜினுடைய இதை பார்க்குறோம், நமக்கு தெரியுது மேலே மோடிஜி கும்பிட்டுட்டு இருக்கிற ஃபோட்டோ, அதை ஃபோட்டோவாக பார்த்துடலாம். இதுதான் அவருடைய கவர் ஃபோட்டோவாக இருக்கிறது. மோடிஜிக்கு மாலை போட்டால் அதுக்குள்ளே போய் கழுத்தை விட்டுக்கிட்டு செல்ஃபி எடுத்து, செல்ஃபியில் ஆள் வச்சு தான் ஃபோட்டோ எடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் பிரதமர் மோடியை அவர் ரிசீவ் செய்த ஃபோட்டோ அப்படிங்கிறதும் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் அவர் ரிசீவ் பண்ணியிருக்கிறார் பிரதமர் யூபிக்கு வந்த சமயத்தில் அப்படிங்கிறதுக்கான அந்த ஃபோட்டோஸை நம்ம பார்க்குறோம். இப்போ பேக் டு ஷியாமா சிங் அவங்கக்கிட்ட வரோம் அப்படின்னா மேடம் வந்து இதில் இருந்திருக்கிறாங்க. எங்கன்னா பீகாரில் துணைத் தலைவராக இருந்திருக்கிறார். அவருடைய அக்கௌண்ட்டை நம்ம பார்த்துருவோம். அக்கௌண்ட் அங்கே பாருங்கள், 75வது சுதந்திர தினம் ரெண்டு பேரும் இப்படி சல்யூட் அடிச்சுக்கிட்டு தேசிய கொடியை பார்க்குறாங்க. இங்கே மேலே வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருவர் நம்முடைய ஜி நரேந்திர மோடிஜி, ரெண்டாவது திரு JP Naddaji. Party ஆட்சி ரெண்டுத்துக்குமான விசுவாசம். அதுலேயே அவங்க போட்டிருக்காங்க ex vice president BJP Bihar அப்படின்னுட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ கடந்த ஜனவரி வரைக்கும், அதாவது அயோத்தி ராமர் கோயில் திறப்பதற்கு முந்தின நாள் வரைக்கும் அக்கௌண்ட்டு ஆக்டிவாக இருந்திருக்கிறது திருமதி ஷியாமா சிங் அவர்கள். ஸோ இவங்க 4 பேரும் தான் இப்போது இந்தியாவினுடைய EVM தயாரித்து அதை மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணி அதை பார்த்துக்கிற பராமரிப்பு சர்வீஸ் பண்ணக்கூடிய பெல்லில் உறுப்பினர்களாக இண்டிபெண்ட் டைரக்டர்ஸாக இருக்கிறார்கள். ஸோ நம்முடைய கேள்வி என்னவென்றால், EVM அது சரியாக இருக்குது இல்லை, அதை ப்ரூவ் பண்ணுங்க, ப்ரூவ் பண்ண முடியாது, இந்த பக்கம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அதை ஏற்றுக்குது இல்லை, இதெல்லாம் ஒரு சைடு, இதெல்லாம் வந்து the other debate. நம்ம கேட்கக்கூடியது அந்த நிறுவனத்தில் ஏன் பாஜக காரங்க 7 பேர்ல 4 பேராக முதல்ல உள்ளே போனாங்க? இவங்கெல்லாம் நியமிக்கப்பட்டவர்கள் மோடி கவர்மெண்டால. நம்ம ஆண்டுகளை பார்த்தாலாம், ஏன்னா அத்தனை பேரும் ஒரே நாளில் நியமிக்கப்படுறாங்க, அத்தனை பேருக்குமான இண்டிபெண்ட் விஷயங்களை நம்ம பார்க்குறோம்.
2021ல இருந்து 2024 வரைக்கும் இதனுடைய இதான். இப்போ இதுக்கு முன்னாடி இருந்தவங்களெல்லாம் நம்ம தோண்டி எடுத்தோம்னா அவங்கள எத்தனை பேர் பாஜக காரங்கிற ஒரு விஷயம் வரும். பட் அப்போ அதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்திருக்கும். ஏன்னா இவங்க 2021 காலகட்டத்தில் தான் அது இவங்க வந்து என்னன்னா லேட்டரல் என்ட்ரின்னு ஒரு சிஸ்டத்தை மோடி அரசு கொண்டு வந்தது. மிக மிக அபாயகரமான அயோக்கியத்தனமான ஒரு ஸ்கீம். என்ன அப்படின்னா, இந்த துறைசார் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஜேபியை சேர்ந்த பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறவர்களை எல்லாம் இப்போ டைரக்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய போஸ்ட். குறிப்பாக ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸாக, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸாக ஸ்டேட் கேடர்ஸில் இருக்கிறாங்கன்னா அதிகபட்சம் அவங்க வந்து சீஃப் செக்ரட்டரி வரைக்கும் வர முடியும். இங்கேருந்து சென்ட்ரல் இது வாங்கிட்டு போகிறவங்களுக்கு அங்கே வேறு வேறு துறைகளில் துறை செயலாளராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி துறை செயலாளர்களாக வருவது பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போகலாம் நீங்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? வெவ்வேறு துறைகளும் செயலாளர்களாக போகலாம். இது வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக அந்த சர்வீஸ் ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ நீங்கள் அந்த கேடர், ஐபிஎஸ் மேக்ஸிமம் போக முடியாது, ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற அந்த கேடர்ல இருந்து நீங்கள் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணுறீங்கிறத பொறுத்து அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணி யூபிஎஸ்சி கிளியர் பண்ணவங்க தான் உள்ளே போக முடியும் எங்கள் டேரக்டர்ஸாக. அஃப்கோர்ஸ் அப்படி டேரக்டராக எடுக்கப்படுகிறவர்களுக்குள்ள என்ன சமூக நீதி இருக்கிறது, ஈக்குவேஷன் என்ன, அது தனி டிபேட்டு. முழுக்க முழுக்க அவங்க வந்து ஜென்ரல் கோட்டாவில் உள்ள போகிறவங்கள மட்டும்தான் எடுத்து டேரக்டர்ஸாக போடுறாங்க, ஓபிசிஸ்க்கு இல்லை, எஸ்சிஎஸ்டி அவங்க பிரித்து வைக்கிறாங்களான்னா அது தனி டிபேட்டு. பட் அப்படி போகிறதுல என்ன பண்ணாங்க, நீ ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக வந்தாலும் கூட உன்னை நாங்கள் எடுக்க மாட்டோம், நீ ஜென்ரல் கோட்டாவில் வந்தாலும்னு சொல்லிட்டு நாங்கள் துறை சார்ந்த ஒருவரை எடுத்து டேரக்டராக லேட்டரல் என்ட்ரின்னு புறவாசல் வழியாக உள்ளே போட்டோமோ, எங்களுக்கு வேண்டப்பட்ட ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுற பின்பற்றக்கூடிய ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய எங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களை எல்லாம் கையாட்களை எல்லாம் நாங்கள் நேரடியாக உள்ள நுழைச்சி டைரக்டராக போட்டுப்போம். அரசினுடைய செயலாளர், நல்லா கவனிங்க, பாலிசி மேக்கிங்ல இருந்து டெசிஷன் மேக்கிங்ல இருந்து போர்டையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நாடு முழுக்க அந்த துறை சார்ந்த விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய அந்த திங்க் டேங்க் இருக்குல்ல, அதை கொண்டு போய் ஆர்எஸ்எஸ் காரண்டி, பாஜக காரண்டி, விஎஸ்பி இந்து விஸ்வ இந்து பரிஷத் காரண்டியும் கொடுப்பது என்பதுதான் இந்த லேட்டரல் என்ட்ரிங்கிற ஒரு கேடுகெட்ட சிஸ்டத்தினுடைய முறை. இதுல இண்டிபெண்டன்ட் டைரக்டராக மோடி அரசு நியமித்தது தான் எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்க முடியாத, அதற்கு வழி இல்லாமல் போன, மக்களுடைய நம்பிக்கையை பெற இயலாத, தோற்று போன தங்கள் கட்சி பாலிட்டிஷியன்ஸை தூக்கி கொண்டு போய் அங்க உட்கார வச்சு பொறுப்பு கொடுத்து இன்றைக்கு இவிஎம் மிஷின்ஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய இடத்துல அதனுடைய உச்சபட்ச முடிவை எடுக்கக்கூடிய இடத்தில் கொண்டு போய் பாஜக இன்றைக்கு தங்கள் வயப்படுத்தி இருக்கிறது என்பதைத்தான் இந்த முடிவுகள் நமக்கு காட்டுகிறது. ஸோ முழுக்க முழுக்க பிஜேபியை அந்த இவிஎம் மிஷின் தொடர்பான விஷயங்களை ஹேக்னா நான் சொல்றது ப்ராசஸை, அந்த என்டையர் கட்டுப்பாட்டையே கைக்குள் கொண்டு போய் விட்டது என்பது இதன் மூலம் வெட்ட வெளிச்சம் ஆகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது தொடர்பாக நமக்கு 2 ஃபார்மர் ஆஃபீஸர்ஸ் நமக்கு பேசியிருக்கிறாங்க. ஒருவர் தேர்தல் ஆணையராகவே இருந்த திரு SY Qureshi அவர்கள். அவர் வந்து ரொம்ப கடுமையாக சொல்றாரு, நான் இவ்வளவு நாள் இது சரியா இருக்கும்னு நம்பினேன், ஆனா ஹேண்டில் பண்ற இடத்துல பாஜக காரங்க உட்காருவாங்கன்னா இது முழுக்க முழுக்க பிரச்சனைக்குரியது அப்படின்னு திரு குரேஷி ஒரு பக்கம். ரெண்டாவது யாருன்னா EAS Sharma, former secretary to government of India, இந்திய அரசனுடைய முன்னாள் செயலாளராக இருந்த EAS Sharma சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய கடிதத்தையே எழுதியிருக்கிறார் எலெக்ஷன் கமிஷனுக்கு. உடனடியா இந்த பாஜக காரங்க 4 பேரையும் அந்த போர்டுல இருந்து நீங்க தூக்கணும், இல்லைன்னா இது முழுக்க முழுக்க பாஜகவால் ஹைஜாக் பண்ணப்படுகிற தேர்தலாக மாறிவிடும், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஒரு பரபரப்பான கடிதத்தை அவர் எழுதியிருக்கிறார்.
evm வந்து இண்டிஜினியஸாக இங்கே மேக் பண்ணுறாங்கனாலும் இசிஐயோட டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் கமிட்டி தான் அதுக்கு அசிஸ்ட் பண்ணுது. அதே நேரத்தில் அதில் என்ன சேர்க்கணும் சேர்க்கக்கூடாது என்கிற முடிவை எல்லாம் பிஜேபி காரர்களை எப்படி நீங்கள் சென்ட்ரல் பப்ளிக் செக்டார் என்டர்பிரைஸ் சிபிஎஸ்சியில் இருக்கக்கூடிய இதில் நீங்கள் சேர்ப்பீங்க? பாஜகவுக்கு சேவகம் செய்வதற்கு தான் இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையமும் evm உருவாக்கக்கூடிய நிறுவனமும் போய் நிற்பது என்பது இந்த நாட்டுக்கே மிகப்பெரிய பேராபத்தாக பெருங்கேடாக முடியும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல கம்பெனிஸ் ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இண்டிபெண்டன்ட் டைரக்டர் அப்படின்னு வரக்கூடியவங்க மேனேஜிங் அஃபேர்ஸ்க்காக தான் வரணும் அப்படின்னும் போது இந்த 4 பேர் பேரையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவங்க எங்கெங்க இருந்தாங்க, என்ன இதில் இது பண்ணாங்க அப்படிங்கிற விஷயங்களையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது தொடர்பாக தான் நம்ம அவங்களுடைய ஹேண்டில்ஸு, அவங்க வெளிப்படையாக பிஜேபி ஃபோட்டோ வைக்கிறது, பிரதமரை போய் வரவேற்கிறது, இது அத்தனை வேலையும் பார்த்துருக்குறாங்கிறத நம்ம ஆவணங்களோட எடுத்து போட்டிருக்கிறோம். ஸோ இதை போடும்போது இவங்களுக்கு மெரிட் அப்படிங்கிறத தாண்டி கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்கிற மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டை திரு ஏ.எஸ். சர்மா அவர்கள் தொடங்குகிறார்கள். இவங்க உள்ள இருக்கிற வரைக்கும் evm நம்புவது என்பது சாதாரண மக்களால் முடியவே முடியாது அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்துகிறார். ஈஸியே இது எந்த லெவலுக்கு போயிருச்சு அப்படின்னா, இல்லவே இல்லை, இதில் ஒன்றுமே பண்ண முடியாது, evm ஏமாற்ற முடியாதுலாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ப்ரூவ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் சாய்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பேலட் பேப்பருக்கு வாங்க அப்படின்னா பேலட் பேப்பர் திரும்ப வாக்குச்சீட்டு முறையே வேணும், evm வேண்டான்னா அதுக்கு வாதத்துக்கு கோர்ட்டுக்கு வரணும்னா கூட நீங்கள் வர்றதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு பாயிண்ட்லையும் முழுக்க முழுக்க பிஜேபி தான் எல்லா இடத்தையும் ஆக்குப்பை பண்ணியிருக்கிறது என்னும் போது மக்களுடைய தேர்தலுக்கான நம்பிக்கையின்மையை அது வீணா போகுது அப்படின்னா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இதற்கு காரணம், பொறுப்பேற்க வேண்டும் என்கிற இடத்திற்கு வருகிறார். சமீபத்தில் காங்கிரசினுடைய மூத்த தலைவர் digvijay singh ஒரு பிரஸ் மீட்டே வச்சாரு. வச்சுட்டு அவர் என்ன பண்றாரு, evm மிஷின்ல ஹேக் பண்ண முடியும், ஹேக்குங்கிறது நீங்க எந்த சின்னத்துக்கு போட்டாலும் ஒரே சின்னத்துக்கு போற மாதிரி அதை வந்து எங்களால் உள்ள சிப்பை மாற்ற முடியும்னு ஒரு பிரஸ் மீட் வச்சு செஞ்சு காட்டினார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு நான் பண்றேன், அதுல் பட்டேல் என்று சொல்லக்கூடிய ஒரு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு வராங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 சிம்பிளுக்கு தனித்தனியாக ஓட்டு போட்டுட்டு ஆனால் எல்லாம் ஒரே இடத்துக்கு போகிற மாதிரி வாட்டர் மெலன் ஆப்பிள்னு அவங்க உதாரணத்துக்கு 2 சின்னத்தை வச்சுக்கிட்டாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு 2 அதுக்கு 2 ஓட்டு போட்டாலும் 4 வந்து வாட்டர் மெலனுக்கே போகிற மாதிரி ஓப்பன் ப்ரெஸ் மீட்டில் அவர்கள் ஒன்றை செய்து காட்டினார்கள். ஸோ இவ்வளவு இதை செஞ்சு காட்டின பிறகு இதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறீங்களான்னா பதில் சொல்லலை. ஓப்பன் ப்ரெஸ் மீட்டில் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சவால் கொடுத்து கொண்டு வந்து வைத்த பிறகும் கூட முடியாதுங்கிறீங்க. ஏன்னா நாங்கள் வேற மாதிரி அதை உருவாக்குறோன்னு, அந்த வேற மாதிரி உருவாக்குறதுனுடைய சோர்ஸ் கோடை கொடுங்கன்னா அதையும் கொடுக்கல. ஏங்க கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டால் அது வந்து அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரசி மெயின்டைன் பண்ணுறதுங்கிறீங்க. என்ன சீக்கிரசின்னு எட்டி பார்த்தா நிறுவனத்தில் உள்ள உட்காந்துருக்கான்லாம் பிஜேபி காரனாக இருக்கான். ஆகவே அவர் என்ன பண்றாரு, இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறார். இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் அதனுடைய ஆர்டிகல் 324 படி authorities concerned should revoke the directorship of party affiliated person from BEL's board and place the details of the action taken by in the public domain for people of this country to see. So இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரத்தின்படி நியாயமாக வெளிப்படையாக தேர்தல் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் EVM மிஷினை தயாரிக்கக்கூடிய அதை வந்து பராமரிக்கக்கூடிய நிறுவனத்திலிருந்து பாஜக காரனை தூக்கி வெளியே போடாமல் நடக்கவே நடக்காது. உங்களுக்கு தைரியம் இருந்தால், உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் நீங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும், எடுத்துக்கொண்ட அரசமைப்பு சட்டத்தின்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு குறைந்தபட்ச அந்த உணர்வு இருந்தால் பாஜக காரன் அத்தனை பேரையும் அந்த போர்டை விட்டு தூக்கி வெளியே போட்டுட்டு நாட்டு மக்களுக்கு அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அவங்க ஒர்க் பண்ணப்ப ஒழுங்காக தான் இருந்தாங்களா, பிஜேபி அஃபிலியேட் இல்லாமல். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அதில் அந்த அம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் திறக்கிறது, அந்த முந்தின நாள் சிலை திறக்கிறதுக்கு முன்னாடி கண்ணை கட்டி வச்சிருந்தாங்கல்ல, அந்த கண்ணில் வெள்ளை துணி போட்டு கட்டி வச்சு அந்த சிலையெல்லாம் போட்டு அந்த அம்மா கொண்டாடிக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஜி வர்றப்ப வரவேற்ற ஃபோட்டோல இருந்து அத்தனையும் போட்டிருக்காங்க. அந்த ஆட்கள் மற்ற 3 ஆண் மெம்பர்ஸும் அப்படிதான். அப்ப இவர்கள் இன்றைக்கு வரைக்கும் பாஜக காரர்களாகத்தான் வெளிப்படையாகவே இருக்கிறார்கள் எனும்போது உள்ளே எடுக்கப்பட்ட அத்தனை முடிவுகளும் கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டாக பாஜக ஆதரவாக இருந்திருக்காது என்று எதன் அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீர்கள் என்கிற கேள்வியை சாதாரண மக்களின், சாமானிய மக்களின் குரலாக இன்றைக்கு EA சர்மாவும் SY Qureshi போன்றவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்பது அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாஜகவினர் முழுக்க முழுக்க தேர்தலை தன்வயப்படுத்தி விட்டார்கள். 100% கவுண்டிங் ஆஃப் VVPAT என்பதுதான் உடனடியாக இருக்கக்கூடிய ஒரு ஒப்பீனியனாக இருக்கும். சைடில் நம்ம ஓட்டு போடுறது ஒரு பட்டன் நமக்குன்னா சைடில் சீட்டு வருதில்ல, அது 100% எண்ணுங்க அப்படிங்கிறது தான் இந்தியா கூட்டணியுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. ஆனால் கோரிக்கை வைத்து இந்தியா கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் வர சொன்னால் எலெக்ஷன் கமிஷன் கூப்பிடவே இல்லை அப்படிங்கிறது தான் மிக மோசமாக இருக்கிறது. இப்போ இந்த வீடியோவை நம்ம போடுறோம், நம்மளோட டைட்டிலில் EVM அப்படிங்கிற வார்த்தையை போட்டாலே நீங்கள் வீடியோ பார்க்க உள்ளே வந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே ஒரு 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 டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசு தேர்தல் ஆணையம் யூடியூபுக்கு சொல்லி அதை கீழே போடுவாங்க. EVM மிகவும் நம்பகத்தன்மையுடையது, அது குறித்த எந்த புரணியையும் நம்பாதீர்கள், எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் படிச்சு பாருங்கன்னு ஒரு லிங்கும் கீழே போட்டிருப்பாங்க. EVM குறித்து பேசப்படுகிற வீடியோக்கள் பெரிய அளவில் போகாமல் போவதற்கான, மக்களை போய் சேராத போவதற்கான வேலைகளையும் இந்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஃபுட் நோட்டோட இதை முடிக்கலாம். அவ்வளவு பயம் ஏன் இருக்கிறது, வெளிப்படைத்தன்மை மிக அதிகமாக இருந்தால் என்கிற கேள்வியை வைக்கிறோம். சாமானிய மக்கள் நாங்கள் யாருக்கு வாக்களிக்கிறோமோ அவர்களுக்குத்தான் அது போய் சேர்கிறதா என்று அறிந்து கொள்ளக்கூடிய உரிமை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதை தான் உச்சபட்சமாக இருக்க முடியும் என்பதை மட்டும் பதிவு செய்து அடுத்த நிலையில் இது எப்படி போதுங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.